ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. ரீசெண்டாக ஃபேஸ்புக்கில் 25 கிலோ வடி பிரியாணி செய்முறை போட்டிருந்தேன். வளர்ந்து வரும் மாசங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அந்த வீடியோ நல்ல ஒரு ரீச்சில் எல்லாருக்கும் பிடிச்சி சூப்பராக கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த வீடியோவில் ஒரு பிரெட் அல்வா வீடியோ போட்டிருந்தேன். கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன்னு கண்டிப்பாக போட போகிறேன், பாருங்கள். பிரெட் அல்வா செய்கிறதுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே முக்கியம். ஒரு அத்தன்டிக்காக பிரெட் அல்வா செய்கிறதுக்கு என்னென்னலாம் போட்டு செய்யணுமோ அப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இல்லை ஒரு ஸ்வீட் மாதிரி வேணும்னா வெறும் சர்க்கரையை அப்படியே பாவு மாதிரி காய்ச்சி ப்ரெட்டை சேர்த்து நம்ம செஞ்சாலே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பொருளெல்லாம் சேர்த்தாதான் ஆத்தென்டிக் பிரெட் அல்வா கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள், இந்த ஸ்வீட்டுக்கு எந்த ஸ்வீட் செஞ்சாலும் சரி, அதுக்கு முதல் விஷயம் இந்த மில்க் மெய்டன். இந்த மில்க் மெய்டன் சேர்த்தாதான் அந்த ஸ்வீட்டு நமக்கு நல்ல தித்திப்பாகவும் ருசியாகவும், முக்கியமாக இந்த மில்க் மெய்டன் இதை பிரெட் அல்வாவுக்கு அதிகமாக சேர்க்கணும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது 300 நபருக்கு செய்ய போகிறோம். இதுக்கு 5 டின்னு மில்க் மெய்டன் எடுத்துக்கிட்டோம். பிரெட் அல்வாவுக்கு ஸ்வீட்டுக்கு சர்க்கரை. இந்த சர்க்கரை நம்ம முன்னாடி 1 கிலோ சர்க்கரைக்கு 1.25 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சு பாவு மாதிரி, இந்த குலோப் ஜாமுக்கு நம்ம அந்த பாவு காய்ச்சோம் இல்லையா, அந்த மாதிரி பதத்துக்கு காய்ச்சிட்டு அப்படியே ப்ரெட்டை பொரித்து இதில் போடணும். இந்த பாவு மாதிரி காய்ச்சும் போது ஒரு அழுக்கு மாதிரி கலர் வரும். அந்த கலர் நீங்கள் எடுக்கணும்னா அந்த ஒரு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அந்த கொதித்து அந்த கன்சிஸ்டன்சி வர்ற போது ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றுனீங்கன்னா இந்த அழுக்கை மட்டும் தனியாக உங்களுக்கு பிரித்து எடுத்து கொடுக்கும். பாவு காசுதல் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நான் வீடியோ செய்முறை செய்யும் போது காட்டுறேன். 1 கிலோ ப்ரெட்டு, அதாவது 1 கிலோ ப்ரெட்டு 3 பாக்கெட்டு 3.5 பாக்கெட்டு வரும். அதுக்கு 1 கிலோ ப்ரெட்டுக்கு 2 கிலோ சர்க்கரை, அதாவது 1.75 கிலோ போட்டால் சுகர் கரெக்டாக இருக்கும். 2 கிலோ அளவு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல தித்திப்பாக சாப்பிட நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். பொரிக்கிறதுக்கு நல்ல தாராளமாக எண்ணெய் ஊற்றி ப்ரெட்டை பொரிச்சாதான் உங்களுக்கு தீச்சலே இல்லாமல் பொன்னிறமாக வரும். அதுக்கு ரெஃபினைட் ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போது இன்றைக்கி 3 கிலோ ப்ரெட்டு 300 நபருக்கு செய்ய போகிறோம். இதுக்கு 8 லிட்டர் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். 8 லிட்டர் எண்ணெய் நம்ம ப்ரெட்டை பொரிக்கும் போது தான் அதோடைய நமக்கு அந்த ப்ரெட்டோடைய பதம் நமக்கு சூப்பராக கிடைக்கும். பிரெட் அல்வாக்கு அதை விட அதிகமாக நமக்கு அதை விரும்பி சாப்பிட்றதுக்கு அந்த வாசனையும் சரி அந்த டேஸ்ட்டும் சரி நெய் தான் கொடுக்குது. நெய் எந்த அளவுக்கு கூடுதலாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பிரெட் அல்வா சூப்பராக இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்கும். இங்கே 3 கிலோ பிரெட் அல்வா 300 நபர்களுக்கு நான் 2 லிட்டர் நெய் சேர்க்குறேன். 2 லிட்டர் நெய் தான் சேர்க்கணுமானும் கிடையாது, 1 லிட்டர் நெய் சேர்க்கலாம். 2 லிட்டர் சேர்த்தா நல்லா சாப்பிட்றதுக்கு ஹை குவாலிட்டியாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நெய் சேர்த்துக்கணும், கூடுதலாக சேர்த்துக்கணும்.
இந்த பிரெட் அல்வாக்கு கோவா சேர்த்திங்கன்னா நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி, அந்த பிரெட் அல்வாவுடைய அந்த ஆத்தென்டிக் டேஸ்டெல்லாம் சூப்பராக கிடைக்கும். ஸ்வீட் இல்லாத கோவா. நான் 1 கிலோ பிரெட்டுக்கு 1 கிலோ கோவா கணக்கு, மொத்தம் 3 கிலோ கோவா இந்த பிரெட் அல்வா சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரை கிலோ கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்கும் போது அந்த கோவா டேஸ்ட்டோட பிரெட் அல்வா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். பிரெட் அல்வாக்கு எண்ணெயில் பொரிக்கும் போதே அந்த 1 லிட்டர் நெய் எண்ணெயில் சேர்த்துப்பேன். ஏன்னா அந்த ப்ரெட்டில் நமக்கு அந்த நெய்யோட ஃப்ளேவர், நம்ம டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் அந்த எண்ணெய் ஊற்றி ப்ரெட்டை பொரிக்கிறதுக்கு முன்னாடியே முந்திரி பருப்பு 1 கிலோ இதை எடுத்து நல்லா அப்படி லைட் பொன்னிறமாக. நிறைய பேர் முந்திரியை பொரிக்கும் போது ரொம்ப பொன்னிறம் சொல்லிட்டு தீச்சல் மாதிரி விட்டுருவாங்க. அப்படி கிடையாது, லேசாக பொரிஞ்ச உடனே நீங்கள் எடுத்துடணும். நான் செய்முறை காட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இது கூட காஞ்ச திராட்சை அப்படியே பலூன் மாதிரி உப்புன உடனே அப்படியே எடுத்துடணும். எடுத்து முந்திரி திராட்சையை நம்ம பிரெட் அல்வா மேலே கடைசியாக போட்டு கிளறி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பிரெட் அல்வாக்கு அதிக அதிக டேஸ்ட்டு கிடைக்கணும், சாப்பிட அந்த ஒரு மாதிரி கொரகொரப்பாக சாப்பிட்ணுன்னா பாதாம் பிஸ்தா இங்கே நான் ஒரு முக்கால் கிலோ முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கிறேன். 1 கிலோ கூட சேர்க்கலாம், ஆனால் கொஞ்சம் விலை அதிகம். இதை நம்ம இட்லி பொடி மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி கடைசியாக ப்ரெட்டை மேலே தூவிட்டு கிளறி சாப்பிட்டா ஐயோ போங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாதாம் பிஸ்தா கண்டிப்பாக அரைச்சி சேர்த்துக்குங்க. பிரெட் அல்வா செஞ்சு முடித்து கடைசியாக அந்த வெள்ளேரி விதை இதை அப்படியே மேலே தூவிட்டு பார்க்கவே ஒரு லுக்காக இருக்கும். அது இல்லாமல் அந்த பிரெட் அல்வா கூட சாப்பிட்றதுக்கு ஒரு கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி நமக்கு சூப்பராக ஒரு ஃபீல் உருவாகும். இந்த வாசனை நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம என்னதான் போட்டு செஞ்சாலும் இந்த ப்ரெட்டு ரொம்ப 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 முக்கியம். ப்ரெட்டு சால்ட்டு ப்ரெட்டுன்னு கேட்டு வாங்கணும். ப்ரெட்டு அல்வாக்குன்னு சொல்லி பேக்கரியில் முன்னாடியே சொல்லி கேட்டு வாங்கணும். நீங்கள் இந்த ஸ்வீட் ப்ரெட்டு நார்மலாக நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த ப்ரெட்டு வாங்கினீங்கன்னா எண்ணெயில் பொரிக்கும் போது அது மாதிரி தீச்சல் மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும். உங்களுக்கு அந்த ப்ரெட்டோட கலர் நல்லா கிடைக்காது. அதே ஸ்வீட் இல்லாமல் சால்ட்டு ப்ரெட்டு கேட்டு வாங்கினீங்கன்னா பொன்னிறமாகவும் இருக்கும், சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். ப்ரெட்டு கண்டிப்பாக முக்கியம். பார்த்து கடையில் முன்னாடி சொல்லி கேட்டு வாங்குங்க.
பெரிய வாணலில் 8 லிட்டர் எண்ணெயை ஊற்றி மிதமான சூடுபடுத்தணும். இந்த எண்ணெய் கூடவே அப்படியே 1 லிட்டர் நெய்யை சேர்க்கணும். எந்த அளவுக்கு மிதமான அந்த சூட்டில் நீங்கள் பொரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ப்ரெட்டு தீச்சலே இல்லாமல் நல்ல பொன்னிறமாக நமக்கு கிடைக்கும். குறைந்த அளவில் செய்யும் போது ப்ரெட்டை 2ஆ 4ஆ கட் பண்ணி கூட நம்ம அந்த எண்ணெயில் பொரிக்கணும். அதிக அளவில் செய்யும் போது முழுசாக அந்த எண்ணெயில் போட்டு அப்படியே நல்லா மிதமான சூட்டில் திருப்பி திருப்பி பொன்னிற மாதிரி இப்போ நான் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் பாருங்கள். தீச்சல் கண்டிப்பாக தீச்சல் விட்டிங்கன்னா நமக்கு சாப்பிடவும் பிடிக்காது, அந்த பிரெட் அல்வா பார்க்கவும் பிடிக்காது.
இந்த ஸ்வீட் வகையில் இதுதான் செலவு அதிகம். அதனால் பார்த்து பார்த்து வளர்ந்து வரும் மாஸ்டர் ஆரம்பத்தில் நீங்கள் பொறுமையாக செய்யுங்க. நான் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக தான் சொல்ல வந்திருக்கேன். அவங்களுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அழுத்தி பொறுமையாக சொல்கிறேன். ப்ரெட்டு மொத ஈடு பொரிஞ்ச உடனே அந்த அனல் பதத்தை ஒரே சமநிலையில் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் பொரித்து பொரித்து எடுத்தீங்கன்னா எல்லா ப்ரெட்டுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பொன்னிறமாகவே கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஸ்வீட் ப்ரெட் இல்லாமல் சால்டு ப்ரெட்டுன்னு சொல்லி கேட்டு வாங்கி செய்யுங்க. இப்போது 1 கிலோ சர்க்கரைக்கு 1.25 லிட்டர் தண்ணின்னு சொல்லி தண்ணியை ஃபஸ்ட்டு லேசாக சுடப்படுத்தி அப்புறம் நம்ம அளந்த சர்க்கரையை இது கூட சேர்த்து நம்ம இந்த பாவு காய்ச்சற அந்த பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியே பாவை நல்லா காய்ச்சி பொரித்த ப்ரெட்டை அள்ளி அந்த பாவில் போட்டு அப்படியே ஊற விடணும். கொஞ்சமாக அந்த சர்க்கரை பாவை தனியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் தேவையான ப்ரெட்டை சேர்த்து அது கூட ஊற வச்சு அப்புறம் தேவை என்றால் கூட நீங்கள் அந்த சர்க்கரை பாவு தண்ணியை சேர்த்துக்குங்க. பொரித்த எல்லா ப்ரெட்டும் இந்த பாகு கூட சேர்த்து அப்படியே நம்ம உடைக்கும் போது ரஸ்க்கு உடைக்கிற மாதிரி அப்படியே சத்தம் கேட்கும். இங்கே பாருங்கள், இந்த சர்க்கரை பாகு கரைச்சல்லையா, அப்படியே கம் ஓட்டுற மாதிரி ரெண்டு கையிலுமே ஒட்டி ஒட்டி எடுக்கணும். அந்த அளவுக்கு பதமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அந்த சூடோடு இருக்கும் போதே ரெண்டுமே ஒன்றா சேர்த்து அப்படியே கரண்டி வச்சு நல்லா அமுக்கி விட்டு குத்தி குத்தி உடச்சி ஒன்றும் பாதியமாக உடச்சி அப்படியே அந்த பாகுல ஊற வச்சிடணும். முக்கியமான ஒரு விஷயம், இந்த இடத்துல அதாவது அந்த ப்ரெட்டு அந்த பாகு கூட ஊறும்போது ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கணும், நீராக இருந்துடக்கூடாது. அப்படி இருந்துருச்சுன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் என்ன சேர்த்தாலுமே உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி நேராக சரியாக கிடைக்காது. இப்போ அந்த ப்ரெட்டு ஒரு அரைப்பதம் ஊறிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு மாதிரியா திரி திரியாக அப்படியே பார்க்க. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் சென்று அதே ப்ரெட்டை அள்ளி பார்க்குறேன், அப்படியே அந்த சூப்பராக அப்படியே அள்ளி சாப்பிடணும், அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஒரு மாதிரியா திரி திரியாக இருக்குல்ல, அதை நான் உங்களுக்கு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ப்ரெட்டு அப்படியே கொஞ்சம் எடுத்து நசுக்கும் போது லேசாக முழுசாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஊற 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 அப்படியே கடைசியாக சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
100 கிலோ வடி பிரியாணி வாணியம்பாடி ஸ்டைலில் செஞ்சிட்ருக்கோம். இங்கே தான் பிரெட் அல்வா செய்கிறோம். அந்த பிரெட்டோட அந்த பாவில் ஊற வச்சு சூப்பராக அந்த அரை ஹீட்டில் இருக்குது. இந்த டைமில் அந்த கோவாவை நல்லா பொடியாக உடைச்சி சேர்த்து கிளறினீங்கன்னா கோவாவும் நல்லா குழஞ்சி போகும். நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப நல்லாயிருக்கும். கொட்டு
கோவாவை அந்த பிரெட் அல்வா ரெடி பண்ணும்போது வாங்கிட்டு வர சொல்லி அப்படியே பொடி பொடியாக உடைச்சி அந்த பிரெட்டு அல்வா மேலே தூவி கிளறினீங்கன்னா அந்த அரைப்பதம் உள்ள ஹீட்டில் அந்த கோவா அது கூட குழஞ்சி பிரெட் அல்வாவோட கலர் நேச்சராக இப்போ தான் நமக்கு கிடைக்கும். 1 கிலோ ப்ரெட்டுக்கு 1 கிலோ கோவா தான் சேர்க்கணும் இல்லை, கண்டிப்பாக அரை கிலோ முக்கால் கிலோ சேர்த்துக்கலாம். நமக்கு கோவா கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும் போது நல்லா சாப்பிட ஒரு ருசி கிடைக்கும்.
அடுத்தது மில்க் மெய்டின் அதை உடைச்சி அப்படியே அந்த ப்ரெட்டு மேலே திரும்பவும் தூவி அப்படியே கிளற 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 கலரை பாருங்களேன், அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். ப்ரெட் அல்வா பார்க்கும் போதே அப்படியே மனசு துடிக்கும் சாப்பிட்றதுக்கு. வளர்ந்து வரும் மாஸ்டர், உங்களுக்காக தான் இந்த வீடியோ, உங்களுக்காக தான் என் உழைப்பு. நான் ஒருவனாகவே பேசுவது, வீடியோ எடுப்பது, இந்த எடிட் பண்ணுவது, அப்லோட் பண்ணுவது எல்லாமே வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான். என் யூடியூப் சேனலில் 1000 வீடியோ போட்டிருக்கேன். நிறைய வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, கால் பண்ணுறீங்க. என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்து பாருங்களேன். நீங்கள் பிரியாணி செய்கிறதுக்கு என்னெல்லாம் சந்தேகமாக கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அனைத்து வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நான் ஒரு யூடியூபர், யூடியூப் சேனலை பார்க்காதவங்க பாருங்கள். இப்போது அந்த மில்க் மேட்டின் ஊற்றி நல்லா கிளறிட்டு மேலே திரும்ப 1 லிட்டர் நெய்யை ஊற்றி கிளறும் போது ஒரு ப்ரெட்டலோட அந்த அத்தன்டிக் கன்சிஸ்டன்சி முழுசாக அப்படியே கிடைக்கும். அப்படியே அள்ளி ஊற்றுறோம் பாருங்களேன், அப்படியே அந்த ப்ரெட்டு கொஞ்சம் திரி திரியாக அப்படியே நமக்கு சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாகவும் ஜூஸியாகவும் கலராகவும் சூப்பராக இருக்கும். இது மேலே அரைச்ச அந்த பாதாம் பிஸ்தா, நீங்கள் பிஸ்தாவை கொஞ்சம் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு பிஸ்தா கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது லேசாக அந்த கசப்புத்தன்மை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் 1 கிலோ பாதாம் போட்டு 1/2 கிலோ பிஸ்தா கூட சேர்த்து அரைச்சி கொர கொரப்பாக அரைச்சி மேலே தூவிட்டு அப்படியே அந்த நான் முந்திரி சொன்னேன் இல்லையா, அந்த திராட்சையும் முந்திரியும் பொன்னிறமாக பொரித்து அப்படியே ப்ரெட்டு மேலே கொட்டிட்டு இதுக்கு மேலே வெள்ளரி விதையை தூவி பார்த்தனா அப்படியே செம்ம ஸ்டைலாக இருக்குங்க. இவ்வளோ சரக்கு, அதாவது காஸ்ட்லியான மெட்டீரியலை சேர்த்தாதாங்க அந்த பிரெட் அல்வா சாப்பிட்றதுக்கான ஒரு மனம், சுவை எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு மணி நேரம் சேர்ந்து, இல்லை நீங்கள் பந்தி பரிமாறுறதுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படியே கிளறிட்டு எடுத்து பரிமாறினீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்டுட்டு வந்து எல்லாமே கை கொடுத்துட்டு தான் அவங்க கை கழுவே போவாங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர், திரும்பவும் சொல்கிறேன், நான் ஒரு யூடியூபர். உங்களுக்கு தேவையான கேள்விகள், சந்தேகங்கள் அனைத்துமே யூடியூப்பில் பார்த்து பார்த்து 1000 வீடியோ போட்டிருக்கேன். போய் பாருங்கள், வளர்ந்து வாங்க, பெரிய மாஸ்டராக நீங்கள் உருவாகுங்க. இதே பிரெட் அல்வா கோவா இல்லாமல் எப்படி செய்யலாம், இதே பிரெட் அல்வா சிம்பிளாக எப்படி செய்யலாம், இதே பிரெட் அல்வா 1000 பேருக்கு எப்படி செய்யலாம், இதே பிரெட் அல்வா 100 பேருக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லி யூடியூப்பில் தனித்தனியாக செதுக்கி வச்சுருக்கேன். நான் யூடியூப்பில் வீடியோ போட்டு ஒரு வருடத்திலே 50,000 சப்ஸ்கிரைபர் என் உயிர் வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, லைக் பண்ணாதீங்க, என் வீடியோவை ஷேர் பண்ணுன்னு சொல்வேன். கண்டிப்பாக நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே காதணி விழா, நண்பருடைய பசங்க லெக் பீஸ் அப்படியே வடி பிரியாணியில் தூறு வாடுறாங்க. இந்த மாதிரி சின்ன பசங்க விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி நம்ம செய்யணும், பார்த்து பார்த்து செய்யணும். வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் கண்டிப்பாக உங்களுக்காக நான் இருக்கிறேன்.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே ஆயிரம் யான பலம்.
அக்கா தங்கை சேர்ந்து இருந்தா
பாசத்தையும் ரோசத்தையும் பந்தி வைக்க முந்தோ.
இந்த பாட்டில் அண்ணன் தம்பின்னு தான் வரும். ஆனால் இவங்க அக்கா தங்கச்சி உறவு பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கடைசியாக என்னோட டிப்ளமோ முடித்து 10 வருஷம் கழித்து நண்பர்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.